அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகார தொகுப்பு குடி செயல் வகை என்னும் அதிகார தொகுப்பாக வருகிறது. இதில் பத்து குறட்பாக்களில் ஒரு மனிதன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மூன்றாம் பாலினத்தவராக இருந்தாலும் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய இனம், தன்னுடைய நாடு, தன்னுடைய மக்கள், தான் வாழும் இந்த உலகம் முன்னேறுவதற்கு செயல் செய்ய வேண்டும் என்ற கருத்துக்களை பல்வேறு குறட்பாக்களில் ஐயன் சொல்லியிருக்கிறார். அதில் முதல் குறளில் கருமம் செய்ய ஒருவன் கைதூவேன் என்னும் பெருமையில் பீடு உடையது இல். கடமைகளை நிறைவேற்றுவதை கைவிடாமல் கையை தூக்கி நான் அந்த கடமையை செய்வேன் என்று சொல்வதை விட அல்லது என்று செயலாற்றுவதை விட அதிகம் பெருமை தரக்கூடியது வேறு இல்லை. இதற்கு என் துழிப்பா, செயலை கைவிடாத கடமை என்பதே மிகப்பெரிய பெருமை. குறள் எண் ஆயிரத்தி இருபத்தி இரண்டு. ஆழ்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையால் நீழும் குடி. தீவிர முயற்சி, நிறைந்த அறிவு என்ற இரண்டையும் கையில் கொண்டு தொடர்ந்து செயலாற்றினால் குடும்பம் மேலோங்கும். இதற்கு என் துழிப்பா, விடாமுயற்சி, விழைந்தறிவு, தொடர் செயல் தந்த பலன் குடும்ப உயர்வு. குறள் எண் ஆயிரத்தி இருபத்தி மூன்று. குடி செய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். குடும்பத்திற்கு செயலாற்றும் வல்லமை கொண்ட ஒருவருக்கு கடவுள் தன் ஆடையை இறுக்க கட்டிக்கொண்டு தாமாக முன்வந்து உதவி செய்யும். என் துழிப்பா, குடும்பத்திற்கு உழைப்பவர்க்கு தன் உடை இறுகக் கட்டி தாமாக முன்வந்துதவும் தெய்வம். குறள் எண் ஆயிரத்தி இருபத்தி நான்கு. சூழாமல் தானே முடிவெய்தும் தம் குடியை தாழாது முயற்றுபவர்க்கு. குடும்பம் முன்னேற தளர்ச்சி இல்லாமல் உழைப்பவர்களுக்கு அதை கெடுக்கும் சக்திகள் வந்து சூழ்ந்து அச்செயலை கெடுத்து விடாமல் தடுத்து நல்ல விதமாக அச்செயல் முடிவுறும். தளர்வின்றி தம் குடி முன்னேறச் செய்யும் பணி தானாகவே முடியும் என்பது என் துழிப்பா. அடுத்த குறள், குற்றம் இலானை குடிசெய்து வாழ்வானை சுற்றமாகச் சுற்றும் உலகு.
மனதில், செயலில், பொருளில், சொல்லில் குற்றம் இல்லாதவனாக இருந்து தம் குடும்பம் உயர்வதற்காக வாழ்கிறான் அல்லவா, அவனை உலக மக்கள் தம் சொந்தம் என்று கூறி சுற்றி சுற்றி வருவார்கள். என் துழிப்பா, குற்றமற்றவன் குமுகாயம் முன்னேற வாழ்பவன் உலகத்தார் சொந்தமாக ஆவான். குறள் எண் ஆயிரத்தி இருபத்தி ஆறு. நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல் ஆண்மை ஆக்கிக் கொள்ளல். நல்ல ஆளுமை என்பது தான் பிறந்த குடும்பத்தை சிறப்பாக ஆளும் தன்மையை வளர்த்துக் கொள்வதே ஆகும். இதற்கு என் துழிப்பா, தம் குடும்பத்தை ஆளும் தன்மையை வளர்த்துக் கொள்வதே சிறந்த ஆளுமை. குறள் எண் ஆயிரத்தி இருபத்தி ஏழு. அமரகத்து வன்கண்ணர் போல தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. போரில் போர்க்களத்தில் வலிமை உடையவரிடம் எதிரியை வெல்லும் பொறுப்பு கொடுக்கப்படுவதைப் போல உறவினர்களுள் யார் செயலாற்றுவார்களோ அவர்களிடமே மேலும் குடும்ப பொறுப்பு அளிக்கப்படும். என் துழிப்பா, பொறுப்பு எடுத்துக் கொள்வாரிடமே மேலும் பொறுப்பு அளிக்கப்படும், போரிலும் வீட்டிலும். குறள் எண் ஆயிரத்தி இருபத்தி எட்டு. குடி செய்வார்க்கு இல்லை பருவம் மடி செய்து மானம் கருதக் கெடும். குடும்பம் உயரச் செய்பவர்கள் நேரம் காலம் பார்க்கக்கூடாது. அவரிடம் உள்ள சோம்பலும் வீண் வரட்டு பெருமையும் குடும்பம் உயர்வதை கெடுக்கும். குடும்பச் செயலுக்கு கால நேரமில்லை, சோம்பலும் வீண் பெருமையும் அதை கெடுக்கும் என் துழிப்பா. குறள் எண் ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது. இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தை குற்றமறைப்பான் உடம்பு. குடும்பத்திற்கு வரும் சோதனைகளை போக்குவதற்கு உழைப்பவன் உடம்பு துன்பங்களின் இருப்பிடம். என்னுடைய துழிப்பா, குடும்பம் இன்பமாக உழைப்பவன் உடல் துன்பங்கள் இருக்கும் பாத்திரம். குறள் எண் ஆயிரத்தி முப்பது. இடுக்கண் கால் கொன்றிட வீழும் அடுத்தூன்றும் நல்லாள் இல்லாத குடி. துன்பம் வரும்பொழுது அதை தாங்கி அதிலிருந்து குடும்பத்தை மீட்டு மேலே கொண்டு வரும் நல்ல மனிதன் இல்லாத குடும்பம் துன்பம் வரும்போதே உயிர்ப்பின்றி அழிந்து போகும். என் துளிப்பா, துன்பத்தை தாங்கி மீட்கும் நல்லவர் இல்லாத குடும்பம் வீழும். இப்படி பத்து குறட்பாக்களில் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவரோ பலரோ முன்வந்து அந்த குடும்பத்தில் உள்ள அந்த குடும்பத்திற்கு வரக்கூடிய சவால்களை சந்தித்து இன்னல்களை போக்கி அந்த குடும்பத்தை மேலே உயர்த்த வேண்டும். அப்படி குடும்பம் மேலே உயர்ந்தால் அந்த இனம் முன்னேறும், அந்த மொழி முன்னேறும், அந்த மக்கள் முன்னேறுவார்கள், அந்த நாடு முன்னேறும், இந்த உலகம் முன்னேறும் என்ற அடிப்படையில் குடும்பத்தை பார் உலகம் பார்த்து கொள்ளும் அதன் காரணமாக என்ற பொருளில் ஐயன் வந்து அந்த பத்து குறட்பாக்களை சொல்லியிருக்கிறார். இதற்கு பல நண்பர்கள் பின்னூட்டம் அளித்துள்ளீர்கள். குறிப்பாக என்னுடைய அக்கா இன்சுவை அவர்கள், நண்பர் நடராஜன் அவர்கள், முனைவர் தெய்வமணி அவர்கள், உள்ளிட்ட பலரும் இதற்கு பின்னூட்டம் அளித்துள்ளீர்கள். அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷன் திருநெல்வேலி, சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.